ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இன்னைக்கும் அஜித் அவர்களோட இருக்கிற மாதிரியான போட்டோ ஒன்று வந்திருக்கு. கூடவே விடாமுயற்சி டீமும் இருக்காங்க. அண்ட் இந்த போட்டோஸை பார்க்கும்போது கோட் படத்துல அஜித் அவர்கள் கேமியோ ரோல் பண்றாரோ இல்லையோ, விடாமுயற்சி படத்துல வெங்கட் பிரபு அவர்கள் கேமியோ ரோல் பண்றாருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நேற்று சொன்ன மாதிரி த்ரிஷா அவர்கள் கோட் படத்துல ஒரு கேமியோ பண்றதால அவங்களோட பேட்ச் ஒர்க்கை ஷூட் பண்றதுக்காக அங்க போய் ஸ்டே பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ எக்ஸாக்ட் ரீசன் என்னன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இன்னொரு பக்கம் விசில் போடு சாங்கோட தெலுங்கு அண்ட் ஹிந்தி வெர்ஷன் வந்துடுச்சு. தெலுங்கு வெர்ஷன் கேட்ட வரைக்கும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. யுவன் சங்கர் ராஜா அவர்கள் அவரோட ஓன் வாய்ஸ்ல தான் பாடியிருக்காரு. அதர் லாங்குவேஜஸ் பீப்புள் இந்த பாடலை எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் வெங்கட் பிரபு அவர்கள் மங்காத்தா ஷூட்டிங் நடந்தப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல தளபதியை மீட் பண்ணாரு. இப்போ கோட் ஷூட்டிங் டைம்ல அஜித் அவர்களை மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி மங்காத்தா அஜித் அவர்களோட 50வது படம். இங்க கோட் பாத்தீங்கன்னா thalapathy 50வது வயதுல பண்ற படம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெங்கட் பிரபு அவர்களுக்கு கோஇன்சிடென்ஸா நடக்குது. மங்காத்தா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆன மாதிரியே கோட் படமும் ஆனா நல்லா இருக்கும். ஸோ நம்மளோட இந்த ஆசை நிறைவேறுதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.